அனைவருக்கும் வணக்கம். குருவும் சந்திரனும் ஜாதகத்திலே ஏதாவது ஒரு ராசியில் இணைந்திருந்தால் அது குருச்சந்திர யோகம் அந்த ஜாதகருக்கு கிடைத்திருக்கிறது என்று பொருள். இந்த குருச்சந்திர யோகம் மிகப்பெரிய நல்ல பலன்களை அளிக்கக்கூடிய சிறப்பான ஒரு யோகமாகும். இந்த யோகத்தை அதிகால ஞானிகள் அவர்கள் எழுதிய ஏட்டுச்சுவடி நூல்களிலே பல கிராந்தங்களில் புகழப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் தற்போது நான் பழனி பழனி முருகனை நவாபாசனத்தில் பிரதிஷ்டை செய்த போகமுனிவரிடம் தலைமைச் சீடராக இருந்த புலிப்பாணி சித்தர் எழுதிய பாடலை தொகுத்து அதன் பலனை உங்களிடம் விளக்க விரும்புகிறேன். கூரப்பா இன்னும் ஒரு புதுமை சொல்வேன், குமரனுக்கு குருச்சந்திர யோகத்தை கேளு. சீரப்பா செம்பொன்னும் மனையும் கிட்டும், ஜனித்ததொரு மனிதனிலே தெய்வம் கா. கூரப்பா கோதையரால் பொருளும் சேரும், குவளையத்தில் பேர் விளங்க கடாட்சமுள்ளோம் என்று புலிப்பாணி முனிவர் கூறுகிறார். இந்த இந்த யோகத்தை பெற்ற ஜாதகன் வசி பிறந்த வீட்டிலே தெய்வம் அவனை காக்கும் என்றும் மிகப்பெரிய செல்வந்தனாக அவன் மாறுவான் என்றும் அவன் மனைவி மூலம் நிறைய தனத்தை பெற்று தனவந்தனாக வாழ்வான் என்றும் உலகத்திலே புகழ்பெற்ற ஒரு மனிதனாக அவன் விளங்குவான் என்றும் புலிப்பாணி முனிவர் இவ்வாறு இந்த பாடலிலே தெரிவித்திருக்கிறார். இந்த யோகம் குருவும் சந்திரனும் இணைவதால் ஏற்படுவது. சந்திரனால் தான் யோகங்கள் நிறைய ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே யோகம் சந்திரனும் குருவும் கேந்திரத்தில் இருந்தால் அது கஜகேசரி யோகம் என்று சொல்லப்படுகிறது. சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டாம் இடங்களிலே சுபகிரகங்கள் இருந்தால் அது சந்திராதி யோகம், அதியோகம் என்று சொல்லப்படுகிறது. அதிலேயும் குரு ஏதாவது ஒரு ராசியில் இருந்தாக வேண்டும் இந்த அதியோகத்திற்கு. எனவே குருவும் சந்திரனும் ஜாதகத்திலே யோகம் தரும் நிலையிலே இருந்தால் அந்த ஜாதகர் சிறப்பான உயர்ந்த புகழுடைய வாழ்க்கையை நடத்துவார் என்பதை ஏராளமான ஞானிகள் தங்களுடைய படைப்புகளிலே சுவடிகளிலே எழுதியிருக்கிறார்கள். இப்போது நான் கூறிய புலிப்பாணி சித்தரின் பாடலிலும் இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஜாதகன் தன் மனைவி மூலம் சொத்தை அடைவான், தனவந்தனாக வாழ்வான். அவனது இல்லத்திலே தெய்வம் குடியிருக்கும். உலகத்திலே தெய்வ அருளால் புகழ் பெறுவான், கடாட்சமுடையவன் என்று விளக்குகிறார். இந்த யோகம் பெற்ற ஜாதகர்களுக்கு இந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து இன்னொரு ஏட்டுச்சுவடி நூலான மணிகண்ட கேரளம் என்ற நூலிலே குருமதி ஏழில் கூடி கோலமாய் நின்றாராயில் மறுவு இவர் சுபராம் என்று மகிழ்ச்சியாய் சொல்ல வேண்டாம். ஏழாம் இடத்திலே குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் கெடுதல், இருவரும் சேர்ந்திருக்கிறார்கள் என்று மகிழ்ச்சியாக நல்லது என்று சொல்லிவிடாதே என்று ஜோதிடர்களுக்கு அந்த நூல் ஒரு அறிவுரை வழங்குகிறது. மணிகண்ட கேரளம். ஏழாம் இடம் தவிர மற்ற இடங்களிலே குருவும் சந்திரனும் இணைந்திருந்தால் அதிகமான கல்வி அறிவு படைத்தவராகவும் செல்வந்தனாகவும் புகழ் உடையவராகவும் ஒரு செல்வந்தர் வீட்டு பெண்ணை திருமணம் செய்து பல ஐஸ்வர்யங்களை இந்த ஜாதகர் அடைவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே குருச்சந்திர யோகம் ஏழாம் இடத்தை தவிர மற்ற இடங்களில் அமைவது மிகவும் சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. நாலு சுபகிரகங்களிலே இரண்டு சுபகிரகங்கள் சேர்ந்து குருச்சந்திர யோகத்தை கொடுக்கிறது. அடுத்து இரண்டு சுபகிரகங்கள் இருக்கிறது. அந்த இரண்டு சுபகிரகங்கள் புதன், சுக்கிரன். இவர்களில் யாராவது ஒருவர் இந்த குருச்சந்திர யோகத்தை, குருவையும் சந்திரனும் இருக்கும் ராசியை அவர்கள் பார்த்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக உலக புகழ் பெற்றவராக உருவாவார் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. எனவே இந்த சிறிய வீடியோவில் மிக அருமையான ஒரு கருத்தை உங்களிடம் பரிமாறியிருக்கிறேன். எனது வீடியோ ஜோதிட வீடியோக்கள் அறுபது யூடியூப்பில் வழங்கியிருக்கிறேன். அவைகளையும் நீங்கள் பார்த்தால் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே தெளிவாக பேசி பொருள் வழங்கி உங்களுக்கு புரியுமாறு அந்த கருத்துக்களை தெரிவித்திருப்பேன். அது உங்களுக்கு மேலும் பயன்படும். ஜோதிட அறிவை அதிகமாக நீங்கள் பெற முடியும் என்று கூறி எனது வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்று உங்களிடம் அன்பாக கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று வாழ்த்தி வணக்கம் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.